ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் லக்ஷ்மிபுரமில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு பிளாட் இருக்குது. அதில் ஒரு பிளாட் பார்த்திங்கன்னா ஒம்பது சென்ட்டில் வடக்கையும் மேற்கையும் பார்த்த பிளாட்டாக இருக்குது. இன்னொரு பிளாட் பார்த்திங்கன்னா நாலு சென்ட்டில் வடக்க பார்த்த பிளாட்டாக இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பாதை வசதி பார்த்தீங்கன்னா முப்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ரேட் வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சென்ட் வந்து ஒம்பது லட்சத்துக்கு தராங்க. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.